உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Euro tamilan வலையொலி உங்களை அன்புடன் அழைக்கின்றது. இன்று நாங்கள் Heinsberg நகருக்கு வந்திருக்கிறோம். அதாவது ஜெர்மனியில் இருக்கிற Heinsberg நகருக்கு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு என்னன்னு சொன்னால், இந்த இவர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் வைக்கல. ஆனால் இருந்தாலும் வந்து என்னன்னு சொன்னால் கேட்டு பார்ப்போம். இவர் தோட்டம் மட்டும் வச்சிருக்கிறார். அந்த தோட்டத்தை வந்து எடுக்கலாமான்னு கேட்டு பார்ப்போம். அவர் ஓமன்னு சொன்னார்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு காணொலியாக கட்டாயம் இருக்கும். என்னன்னு சொன்னால் தோட்டம் வந்து மரக்கறி தோட்டம் இல்லை, இது வந்து சும்மா அந்த பூங்கன்றுகள் அதில் வச்சு ஒரு பார்க் மாதிரி ஆள் வச்சிருக்கிறார். வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறபடி எனக்கு ஒரு வித்தியாசமா என்ன, இவர் எனக்கு ஏற்கனவே அந்த படங்கள் காட்டியிருந்தார். அதை பார்த்துட்டு தான் ஆள்கிட்ட வந்தேன்னா அப்படி அவர் இடம் விட்டாருன்னு சொன்னால் கட்டாயம் நிச்சயமா இது ஒரு நல்ல ஒரு காணொலியாக உங்களுக்கு தாரன். இணைந்திருங்கள் இந்த வலையொலியுடன். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி நிச்சயமா வந்து உங்கள் நண்பர் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணாலுக்கு மறந்துடாங்க. வாருங்கள் என்னென்று பார்ப்போம் உள்ளுக்கு போய். நாங்கள் இப்போ வந்து என்ன சொன்னால் இந்த தோட்டம் பார்க்கணும்னு சொல்லி போட்டோம். தோட்டத்தின் உரிமையாளர் வந்திருக்கிறார். அவர் பேர் வந்து ராஜசுபன். பாமாள் என்ன செய்றாரு? வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க ஒழுங்கு வாங்க.
வணக்கம். இவர்தான் என்ன எங்களுக்கு தோட்டத்தை காட்ட போறார். பாப்போம் இப்படி உண்மையா தோட்டமா அல்லது வந்து பொய்யான தோட்டமா பாப்போம். பாருங்க,
வாங்க ஓகே. ஸ்டாப்.
நாங்கள் வந்த உடனே வந்து பப்பாசி மரங்களை வரவேற்குது. இது உண்மையா பப்பாசி தானே அல்லது?
உண்மையா பாப்பா? ஆ,
இது எத்தனை காலத்தான் பப்பாசி? எவ்வளோ நாள்?
இது இப்போ வாங்கி ஒரு மாதம்.
ஒரு மாசம். நீங்க வேண்டி கடையில் வேண்டி வச்சிருக்கீங்க.
ஓ,
நல்லா இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, கொடியல் செடியல் ரெண்டு இருக்கு. இது வந்து இந்த ஊர்ல வந்து இது உறவுல என்ன இதை நாங்க பார்த்தோம்னு சொன்னா துளசி.
துளசி
துளசி மிக சிறப்பாக வந்து வளர்ந்து இருக்கு. இவ்வளவு தானே தோட்டம் வெளியே போறேன் இருக்கா?
என்ன இருக்காங்க பின்னால்.
பின்னாடி இருக்கா?
ஓ, இல்லை
நான் இது மட்டுமா இருக்கும் நினைக்கிறேன். நீங்க தோட்டம் மட்டும் இல்லை, உங்களோட இடத்தை வந்து பச்சை பசுமையா தான் வச்சிருக்கீங்க. அங்கால வேணால் சீனரி அதுவும் பச்சை பசுமை தான் வச்சிருக்கீங்க. அட வேற மற்ற தோட்டங்களையும் பார்ப்போம்.
வா.
வேற இதுக்குள்ள இதெல்லாம் இருக்கு சாமான்.
ம், வெள்ளார பொன்னாங்கானி எல்லாம் வெள்ளாறு பொன்னாங்கானி எல்லாம்
இதெல்லாம் என்ன ஆயிட்டாங்க? மற்ற இது இதே நாங்கள் இது விண்டருக்கெல்லாம் இப்படி இருக்கும் அப்படியே.
அப்படியே இருக்கும்.
சம்மர் விண்டர் சம்மர் இது இந்த இடத்துல அடைச்ச இடம் தானே.
அப்படியே இருக்கும். ம்,
சரி, நாங்கள் மற்ற தோட்டத்தையும் பார்ப்போம். உறவுகளே, வெளி தோட்டத்தையும் பார்ப்போம். பாருங்க என்ன மாதிரி இருக்கு. இது என்னன்னு சொன்னா கத்தரி என்னங்க இது இப்படி நட்டு வச்சிருக்கு கத்தரி.
ஓ, கத்திரி.
எனக்கு என்ன இது விலங்குகள் என்னன்னு சொன்னா எல்லா இடமும் அப்படின்னு உங்களோட வீடு முழுத்துல கண்டு இல்ல அப்படியா? இந்த மேல வாதிங்கன்னா முந்திரி கொடி. முந்திரி கொடி தானே?
முந்திரி கொடியோ.
முந்திரி கொடி வெட்டிருக்கிறீர்கள்.
ஓ,
பைத்த இது போஞ்சியர் முந்திரி கொடி காட்டுக்கெல்லாம் நாங்கள் போய்க்கொண்டு நிற்கிறோம்.
போஞ்சி போஞ்சி. இப்போ வாழை மரம் வாழை
இங்கால பார்த்தால் என்னன்னு சொன்னால் வாழை வாழை புல போட்டு நிற்க நினைக்கிறேன்.
குழா போட்டு நிற்கும்.
ஒரு இப்ப நாங்கள் தோட்டத்துக்கே இப்ப பாரு. நாங்கள் முதல்ல வந்து என்னன்னு சொன்னால் இப்ப காட்டின இடங்கள் எல்லாமே என்னன்னு சொன்னால் இப்ப அவர் அந்த வீட்டு கரையோட சில கன்றுகளை வச்சிருக்கிறார். ஆனா தோட்டம் வண்டு வரைக்கும் வந்து பின்னால உங்களோட தோட்டங்கள் மற்ற என்னன்னு சொன்னா பாரம்பரியமா கிணறோட நாங்கள் துவங்குறோம்.
ம்
பாத்தீங்கன்னு சொன்னால் இது உண்மையா கிணறு தானே அல்லது இந்த மாதிரி இது அந்த குழா கிணறு வந்து ஒரு செட்டப்ல வந்து எங்க கிணறு
குழாக்கிணறு குழாக்கிணறு எங்களை கிணறு நான் கல் கட்டி இப்படி கூரையெல்லாம் போட்டு வச்சுக்குவேன்.
அந்த ஒரு பாதுகாப்பா சிறப்பு உண்மையா பார்க்க வித்தியாசமா இருக்கு.
ஃபோமா.
மற்ற இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கரைகள், அதாவது வீட்டு கரையில வந்து கூட வாழைக்கண்டு இதுல இது குட்டி மாதிரி இது என்ன?
இது வெங்காயம் சும்மா வச்சுக்குவேன்.
அட வெங்காயம், வாழைக்கண்டுக்கு வெங்காயம் வச்சிருக்கிறீங்க. அப்படி வாழைக்கண்டுகள் மற்றது இது இந்த கண்டன்
இது வந்து விண்டர் கார்டன் மரம் சொல்லி இப்படி வருஷம் 5 நாளும் பச்சையாக இருக்கும்.
பச்சையா இருக்கும். ஏன்னா இந்த நாடுகள் உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னால் ஒரு அரைவாசி காலம் குளிராகவும் அரைவாசி காலம் வெக்காம இருக்கும்.
கிட்டவா
அது வந்து இது வந்து எந்த காலத்திலையும் வந்து பச்சையா இருக்கக்கூடிய ஒரு இதாலையும் வந்து நட்டிருக்கிறார். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பூங்கண்டு தான், பூங்கண்டு தோட்டம் தான். இப்போ எங்க நாட்டில் இருக்கிற பூங்கண்டு தோட்டம், பூங்கண்டுகள் மற்ற இங்கே பூங்கண்டுகள் என்று சொல்லி எல்லாத்தையும் வச்சிருக்கின்றார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு மரம் ஒன்று நிக்குது. இதுதான் கேர்சன் மரம். கேர்சன் கேர்சன் உங்களோட என்ன சொல்றது?
கேஷ் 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 பாய்.
கேர்சியா. எங்கட நெதர்லாந்துல கேர்சன் சொல்றது. இங்க தமிழ்ல வந்து என்னன்னு தெரியல, கமெண்ட்ல தயவு செய்து சொல்லுங்க என்னன்னு சொல்லி. மற்றது ஊஞ்சாலன்னு சொல்லி என்ன ஒரு நாளை எங்க வந்தாலும் கொண்டாடலாம் ஒரு வெக்கேஷனுக்கு அப்படியா என்னன்னு சொன்னா எல்லா இடமும் வந்து ஒரு
கொஞ்சம்
பூங்கா மாதிரியே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே வந்து அமைப்புகளும் வந்து அமைச்சிருக்கிறார் அண்ணர். இங்க பாருங்க, கண்டுகள் என்ன மாதிரி நட்டுருக்காரோ அந்தந்த இடங்களுக்கு வந்து என்னென்ன எல்லாம் செய்ய வேணுமோ அதுகளை பதிஞ்சு பாருங்க. நெதர்லாந்தின் ஒரு நினைவு சின்னத்தை வந்து இங்க வந்து வச்சிருக்கிறார் மோலன். ஆனா உண்மையா வந்து இந்த மோலன் வந்து நெதர்லாந்துக்கு சொந்தம் இல்லை, இது வந்து உண்மையா வந்து சீனாவுக்கு தான் சொந்தமானது.
சீனா அது ஆஹா
ஆனா நெதர்லாந்து தான் இதை கூட பயன்படுத்தி கொண்டிருக்கு. அதே வந்து அண்ணர் வந்து இங்க வச்சிருக்கிறார். அதோட இந்த சில கண்டுகள் வந்து என்ன சொன்னா இந்த கண்டுகள் எல்லாம் வந்து இவர் பராமரிச்சு கொண்டிருக்கிறார். இந்த கண்டு வந்து கிட்ட 2019ஆம் ஆண்டு நினைக்கிறேன், அப்படியா?
ஓ
2019ஆம் ஆண்டு வந்து 195 விதமான மரங்கள் வந்து அழிக்கப்பட்டு விட்டது. என்னன்னு சொன்னா அதுல ஒரு பூச்சி வருதுன்னு சொல்லி. ஆனா அப்படி தாண்டி வந்து இது எத்தனை இருக்கு அப்படின்னா எண்ணினா 100 மரம் வரும். இந்த இது 100 இருக்கு என்ன அவ்வளவு வந்து பாதுகாப்பா வச்சிருக்கிறீர்கள்.
நூறு நூறு
உண்மையே சிறப்பு. இதெல்லாம் எதிர்பார்க்கிறேன் நான். நீங்கள் என்ன சொன்னோட சின்ன ஒரு தோட்டமா இருக்கும்னு நினைச்சது. ஆனா வந்து பார்க்க அந்த இப்படி ஒரு அழகா வந்து ஒரு கள்ள நயத்தோட வந்து இந்த தோட்டத்தை வந்து செய்கிற உண்மையா சிறப்பா இருக்கு பார்க்க. நாங்கள் ஒரு மரங்களை சொன்னோம் என்னன்னு சொன்னால் இந்த இந்த செடி தான். இது செடியான இது நல்லா பெருசா வளரும். ஆனா இப்ப சின்னனா இருக்கு இந்த மரம். இது வந்து அந்த கிட்டத்தட்ட 90 விதமான மரங்கள் வந்து நெதர்லாந்து, இங்க ஏமன் எல்லாம் அழிக்கப்பட்ட ஒரு மரம். அதையும் வந்து ஒரு எல்லாமே வந்து இங்க உயிரா நிக்குது. எல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஒரு செட்டப்ல வந்து வச்சிருக்கிறீர்கள். என்னன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரத்தை இதுக்கு பயன்படுத்துறீர்கள்?
ஒரு மத்தியாலம் ஒன்றரை மத்தியாலம்.
ஒரு நாளைக்கு கட்டாயம் இந்த பயன்படுத்தணும்.
ஆ ஆ அந்த இது எந்த ஃபுட்பால் கிளப்.
கொடி வேற ஏற்றி இருக்கிறீர்கள். அட, ஃபுட்பால் கிளப்.
புரோசியா முஞ்சங்கலப்பாக்.
அட, முஞ்சங்களை பாருங்க, கொடியை வந்து ஏற்றி இருக்கிறார். அதோட எங்கால பார்த்தா என்னன்னு சொன்னா வாழை என்றெல்லாம் நிக்குது. பெரிய செட்டப் தான். மற்ற இஞ்சால பார்த்தா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு பூ சாடி எப்படியெல்லாம் அதை பயன்படுத்தி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நல்ல அழகா இருக்கின்றது. இது வந்து ஒரு முக்கியமான சாமான் யாருக்கு என்றாலும் என்னன்னு சொன்னால் வச்சு சுட்டு சாப்பிடணும்னா இந்த இடம் தான் தேவை. அப்படித்தானே? நீங்கள் என்னன்னா நீங்க வாடகை விடுறீங்களா? இப்போ குழந்தை பிள்ளைகளா இருந்து நீங்க வந்து விளையாடுறது ஒரு அப்படி இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
அன்னைக்கு உங்களோட சொந்த இதுக்கு தான் மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். சரி, நல்லா இருக்கு உண்மை. அந்த செட்டப் எல்லாம் வந்து ஒரு கள்ள நயத்தோட வந்து செய்திருக்கிறீர்கள். நாங்கள் என்னன்னு சொன்னா இவ தோட்டம் இந்த என்றோ இல்லை, இங்காலையும் இருக்கு பாருங்க. மிச்சத்தையும் பார்ப்போம். நிப்பாட்டி போடுங்க திரும்ப கொஞ்சம். நாங்கள் வந்து என்ன சொன்னா இப்ப ஒரு தொகுதி முடிஞ்சுது, இப்ப மற்ற தொகுதிக்கு வந்து வாரம். இதுலயும் வந்து என்னன்னு சொன்னா இந்த நான் முதல்ல சொன்ன ஒரு கலைநயத்தோட நான் வந்து இல்லை அதே பண்ணி இருக்கிறேன். இப்ப நாங்கள் ஒரு ஆட்கள் விசிட்டர்ஸாக வந்து என்ன சொன்னால் விண்டர் காலம் சொன்னா இது ஒரு முக்கியமான சாமான். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பலகைகள் இதில் போட்டு எரிச்சு கொண்டு இதுல சுத்த வர இருந்து கொஞ்சம் கூதல் காயிறது, அப்படி ஊர்ல சொல்ற கூதல் காயிறது, அந்த செட்டப் பண்ணி செய்து வச்சிருக்கின்றார். மரங்க, அதான் அந்த விறகுகள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு, அதுக்கு தேவையான விறகுகள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வேலிக்கரை ஃபுல்லாவே வந்து
செவருது.
செம்பருத்தி. ஆனா இது வந்து வேற பருத்தி, என்ன ஊதா கலர்ல இருக்கிற பருத்தி, என்ன காட்டு செம்பருத்தின்றதா செம்பருத்தி தான்.
காடு செவருது.
ஆனா அது வந்து வேற ஒரு நிறமான, இங்க பல நிறங்கள் இருக்கு, வெள்ளை இருக்கு, மற்றது ஊதா இருக்கு, அப்படி இருக்கு. மற்ற அதை இருக்கிறதுக்கான வசதியெல்லாம் செய்து போட்டு இங்கே அதே மாதிரி செட்டப் பண்ணி மற்ற இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி இவைகள் வந்து அந்த இடங்கள் வந்து இப்படி எப்படி எல்லாம் செய்திருக்கிறாருன்னு சொல்லி பூ மரம்னு சொன்னால் அதை வந்து ஒரு லைட்டுகள் அது இதுகள்னு சொல்லி கண்ணை செட்டப்போட வந்தான் அந்த பூமர இதுகள் எல்லாம் வந்து செய்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. எனக்கு உண்மையாக இதுதான் இந்த செட்டப் தான் பிடிச்சிருக்கு பாருங்க. என்னன்னு சொன்னால் இப்படி இந்த ரவுண்டா வட்டமா இதை செய்திருக்கிறாருன்னு சொல்லி. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா வாழை, எங்களோட தமிழற்ற இது வாழை. இது பார்த்துருப்பீர்கள், அரளி செடி, அரளி எப்படி நிற்கிறதுன்னு பாருங்க. அரளியில் இன்னும் நிற்குது, ஆனால் மற்றது வந்து இன்னும் பூக்களை காணல. ஆனால் இது மாதிரி நல்லா இருக்கு. மற்ற இந்த சாடின்ற இதை வடிவமைப்பை பாருங்க, இப்படியாண்டு சிறப்பாக இருக்கு. சாடி அதை சுற்றி வெள்ளை கல், இந்த ஒரு வட்டமாக வடிவமைச்சு புல்லுகள் வெளியில எப்படி இருப்பாருங்க தோட்டம். இது நான் ஒரு நடுப்பகுதியில் நிற்கிறேன். இப்படியே சுற்றி பின்னால் வரணும்னா இனி பின்னால் அந்த அங்கால தோட்டங்கள் இருக்கு.
வேற ஒரு செட்டப் பண்ணி வச்சு ஒரு வீடு மாதிரி எப்படி என்ன அவ்வளோ பாம்பு என்ன மாதிரி ஆள் நிற்கிறாரு, அதுக்கெல்லாம் நிற்கிறார். நீ பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடு செட்டப் தான். ஆனால் வந்து என்ன சொன்னா இந்த தோட்டத்துக்கு வந்து வச்சிருக்கிறார். டிவி எல்லாம் போட்டிருக்கு. டிவியில இருந்து சகலதும் வந்து இது வந்து லைட்டு, அந்த இது கேஸ்ல ஏறிடுற நினைக்கிறேன். கேஸ்ல ஏற லைட்டில் இருந்து மற்ற இங்கே இருக்கிறதுக்கு இருக்கைகளும் வந்து அதாவது வந்து சோபாக்களும் வந்து இதுல வந்து வச்சு ஒரு பெரிய செட்டப் பண்ணி இதுல வந்து செய்திருக்கிறேன். இதுக்கு வந்து படுக்கலாமே நினைக்கிறேன் பெரும்பாலும். அப்படியா?
அதாவது வெயில் காலங்களில் குளுமையாக இருக்கும்.
இதுக்கு வந்து சும்மா படுக்கலாம், குளுமையா இருக்குமா? சரி, அதுக்காக இந்த செட்டப் பாருங்க எப்படி எல்லாம் சும்மா விளையாடி இருக்கிறாரு. மற்ற இந்த குடில தாண்டி நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னாலும் கதிரைகள் போட்டு வடிவா இடத்தை வந்து பாருங்க. என்ன இந்த மாதிரி இப்ப ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து புல்லுகள் எல்லாம் வெட்டி ஒரு வேற லெவலில் வச்சிருக்கிறீர்கள். என்னன்னு சொன்னா இந்த புல்லுகள் வந்து கொஞ்சம் வளர்ந்து என்று சொன்னால் ஒரு அசிங்கமா இருக்கும். ஆனா அந்த ஒவ்வொரு நாளும் ஆல்ரெடி ஒவ்வொரு நாளும் இதை மெயின்டைன் பண்ணணும். அப்படிதான் கிழமைக்கு இருக்கா வெட்டி சிறப்பாக வந்து ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் மாதிரியே வந்து இதுல கொஞ்சம் ஓடி ஆடி விளையாடக்கூடிய இதுகளில் அப்படி
கிழமைக்கு ஒருக்கா வெட்டணும். இதில் பேட்மிண்டன் விளையாடுறதுன்னா
பேட்மிண்டன் விளையாடுறது இதுல வந்து அவருடைய பிள்ளைகள் வந்து இதுல வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கின்றார். மற்ற என்னன்னு சொன்னா இந்த மரங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இது மாதிரி இந்த மரங்கள் வந்து நீங்கள் வேண்ட அளவுக்கு எனக்கு காசு வரும். இப்படி இந்த இது
இப்படி வாங்குறதுன்னா எனக்கு ஆசை. நான் சின்ன மரமாக வாங்கி அதை வளர்த்து ஃபோமாக வெட்டி வச்சுருக்கேன்.
நீங்க சின்னன்ல இருந்தே வளர்த்து அப்படியே வச்சிருக்கிறீங்க.
ஃபோமாக இப்போ இதுகளெல்லாம் வாங்க சொன்னால் கிட்ட 100 180 ரூபா.
ஓ, அப்படித்தான் வருமா?
இது கிட்டத்தட்ட இந்த மரம் வந்து வாங்க.
ஆனா சின்ன வண்டியில இது கொஞ்சம் காசு
இந்த மரத்தின் வயது வந்து இப்போ 10 வருஷம் வரும்.
10 வருஷம் வரும்.
ஏ
மற்ற உறவுகள் என்னன்னு பாருங்க. என்னன்னு சொன்னா இந்த வேலி இருக்கு, வேலி இந்த உயிர் வேலி வந்து என்னன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரியே வந்து வெட்டப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா இது வெட்டாமலுக்கு கொள்ளாமலுக்கு விட்டால் என்ன நடக்கும்னா இது எப்படியாட்டும் வளரும். ஆனா வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி வடிவா வெட்டி சரியா நீட்டா வச்சிருக்கிறார். சூப்பர் மரங்கள். அதான் இது வந்து என்னன்னா பேட்மிண்டன் விளையாடுற இடம் வேண்டபடியால் என்ன சொன்னா இவர் வந்து அந்த ஒவ்வொரு இடத்தையும் வந்து புரிஞ்சு புரிஞ்சு தான் செய்யறார். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா நான் 1 2 இது மூன்றாவது இடம். என்ன இந்த மூன்றாவது இடத்துல என்னன்னு சொன்னா ஒரு வளைவு ஒன்று காட்டி அந்த வளைவின் ஊடாக வந்து நாங்கள் நுழைஞ்சு போற மாதிரி ஒரு இதை செட்டப்பை செய்திருக்கிறார். இது இங்கே இன்னும் ஒரு அத்தியாயம் துவங்குது. திரும்ப இதுக்குள்ள என்ன நடக்குன்னு பாப்போம்.
ஆ
இதுல வந்து என்றால் கோழியல் இங்கே வரவிடக்கூடாது. ஆகவே நாங்கள் வேலைக்கு வந்து அவர்களை கதவை பூட்ட வேணும். பாத்தீங்கன்னு சொன்னா கோழியல் ஓடி திரியணும். இது இஞ்சால வந்து கோழிக்கூடு, கோழி கூட்டுக்காக எல்லாரும் வெளியிலே திறந்து விட்டுருக்கு. அப்படியா?
ஆ இரவிலாம் உள்ள போயிடும்.
இரவு தான் உள்ள போயிடும். மற்றபடி எல்லாம் மக்கள் வெளியில அவையெல்லாம் போகணுமா இல்லை நீங்கள் பிடிச்சி விடணுமா?
அவையா போயிடும்.
எத்தனை கோழி நீங்கள் வச்சிருக்கீங்க?
10 கோழி.
10 கோழி நிற்குது.
ஓ, 2 சேவல்
எல்லாம் 2 சேவல் மிச்சம் 8 கோழி.
கோழி. அவையா போயினும்.
மாதிரி தண்ணி தொட்டி வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் இது வந்து நீங்கள் அந்த குழா கிணறுல தண்ணி எடுக்கிறதா அல்லது வந்து மழை நீர் சேகரிப்பா?
குழாக்கள் குழாக்கள் குழா குழாக்கள் குழா குழாக்கிற தண்ணி தான் இதுகள் பிடிக்காது, நுழம்பு பிடிக்காது.
குழா கிணறுல முழம்பு பிடிக்காது.
மழை தண்ணி நுழம்பு பிடிக்கும்.
அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கா? மழை தண்ணின்னா தூய நீரண்டபடியால் என்ன அதான் காரணம்.
ஆ
அது மாதிரி காரணமாக இருக்கலாம். மற்ற ஒரு வேலை என்ன சொன்னால் இது ஒரு பழைய அப்பிள் மரம், சரியான பழசன்னு நினைக்கிறேன். சரியான வயசு போன அப்பிள் மரம், 30 வருஷமா.
30 வருஷத்துக்கு. இது கோழிகளுக்கு
அந்த கோழிகள் இது அந்த ஆக்கள் சாப்பிட்றது இல்லை.
சாப்பிடலாம். இது நார்மலாக ஜெமங்கான்னு சொன்னால் ஆப்பிளை பிடுங்கி ஆப்பிள் மூசுன்னு சொல்லி அவிச்சு செய்கிறேன்னு இது நான் கோழிக்காய விட்டுக்கிறேன்.
ஆப்பிள் மரம் அந்த ஆமாம் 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 கோழிக்காக கோழியில் இந்த விளாந்தோன்னா கோழியில் தங்களோட உணவை எடுத்துக்கொள்ளினோம். அப்பிள் மரம் அப்படிங்க பிராமன் நிற்குதாங்கல்ல, பிராமன் புடுங்கலாம் பழம் உண்டு.
ஓ பிடுங்க சாப்பிடு பாருங்க.
உறவுகளே, பிராமன் பெருச பழம் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். பிடுங்கி விட நம்ம மரத்தாலே சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு. ஆனால் நல்லா பெரிய மரம் வேணும்.
ஓ பையன்
ஆனால் இதுல நீங்கள் ஒரு நாளைக்கு என்ன ஒரு வருஷம் 50, 1000, 100, 200 கிலோ பிடுங்கலாமே.
யார் ஒரு வந்து கீழே இருக்கிறது தான் பிடுங்கணும், மற்றபடி எல்லா நேரத்தில்
அது பக்கத்தில் இந்த சுற்றி விடலாம்.
அப்படி நான் வந்து பிடுங்கி போயிடும்.
ஏன்னா நல்ல ஒரு இனிப்பு, நல்லா இருக்கு பழமும். என்ன பெரிய மரம் தனியாக போய் கொண்டிருக்குது. இப்போ அந்த மரங்கள் கோழிகள் இதெல்லாம் பார்த்து நாங்கள் இந்தியாவில வந்து என்னன்னா ஆக்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு சில இப்போ என்னன்னு சொன்னா தோட்டம் உண்டு, தனியாக தோட்டம் உண்டு இல்லை ஆளுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஓய்வு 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 எடுக்கிறது இல்லை வந்து ஒரு களைப்பு வந்து விட்டால் வந்து என்னன்னு சொன்னா அதுல இருந்து கொண்டு இதுல அந்த தேத்தண்ணியோ இதை வச்சு குடிக்கிறதுக்கு ஒரு நல்லா இருக்கும்.
என் ஓய்வு ஓய்வு ஓய்வு
அதுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் எல்லாம் செய்து வச்சிருக்கின்றார். இப்போ இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்கறி என்னென்ன போல தோட்டத்தையும் செய்து போட்டு காய்கறி தோட்டத்தையும் செய்யாத விடுறதோ அப்படின்னு எண்ணம் வருது. அப்படியா? ஏன்னா நீங்கள் வந்து காய்கறி தோட்டத்துக்கு அங்கால முன்னு கொடுத்த இது வந்து என்ன முதல் வந்து இது கொடுக்கல.
சும்மா.
காய்கறி தோட்டம் கொஞ்சம் மேலே இருக்கு
ஓ அது எல்லாத்தையும் நேரங்கள் மட்டும் என் மெயின் இது வந்து பூந்தோட்டம் தான் மெயின்.
நேரங்களுக்காக. சரியா? பட் உங்களுக்கு அந்த பூந்தோட்டம் தான் மெயின். இது வந்து சும்மா ஒரு கோபியா. இதுல வந்து என்ன சொன்ன உறவுகளே, தக்காளி, மற்றது பூசணி, பைத்து, அது பைத்தக்கொடி, பைத்தங்கொடி, மற்றது
பைத்தங்குடி, பூ பூ கீரை, ஒரு கீரை
கீரை, ஊர்கீரை.
பீட்ரூட் எல்லாம் விளைஞ்சு நிற்குது.
ஆ
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாளிக்கை வந்து ஊர்க்கீரை போட்டிருக்கு, நல்லா வளர்ந்துரு. இப்போ எப்படிங்க சமைக்கிறதா இதில் என்ன மாதிரி?
ஒரு இது முடிஞ்சு இப்போ எனக்கு கொஞ்சம் வளரணும்.
ஆ சரியா, கீரை இப்போ என்ன வாளிகளுக்கே போட்டு வச்சிருக்கேன். இலவு தானே என்ன பூசணி எல்லாம் பூக்கிறதுக்கு காய் வந்துட்டு. ஆனால் இங்கே வந்து பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக வந்து கத்தரிக்கண்டு நட்டுருக்கிறோம். கத்தரிக்கண்டு மிளகா கண்ணுங்க பாருங்க. மிளகா கண்ணு பார்த்தீங்கன்னா அங்கே மிளகா கண்ணு பாருங்க, மிளகா கண்ணு அப்படியே காய்ச்சி காய்க்குதுங்க, காய்ச்சி இதாக இருக்குது, நல்லா இருக்கு. இப்படி ஒரு தோட்டத்தை வந்து கள்ள ரசனையோட வந்து செய்து கொண்டிருக்கிறார். இங்கே யார் சேவல் ஒருத்தர் நிற்கிறார். என்ன மாதிரி பாவிக்கு ஓடுவோமா?
<laughs>
கோழி ஒருத்தர் பிடிக்கலாமா?
ஆ பக்கம் போய் புளி புளி அது பறந்துடும்.
ரொம்ப பறந்துட்டார். அவரை பிடிக்கிற கஷ்டம். அதே மாதிரி இந்தியாவில் கடைசி எல்லை ஒன்று இருக்கு. அதே எல்லை வந்து இப்போ வாழையில் நட்டு இருக்கு நினைக்கிறேன்.
ஓ கணக்கு குட்டி இல்லானே அப்போ
அந்த வாழை குட்டியில வந்து இங்கால வந்து நட்டு இருக்கிறார். மற்றது இந்த இது மாதிரி பழமரம் தான்,
இது என்ன ஃப்ளோமேன்.
புளோமன் என்ற ஒரு பழமரம்.
ம்
மற்ற இது அப்பிள்.
ஆப்பிள்
ஆனால் என்ன கவலையா இருக்கு என்ன சொன்னால் அப்படியே எல்லாம் வந்து மரத்தோடய போகுது. நீங்க புடுங்காமல் கொள்ளாம விட்டு.
புடுங்குறது தேவை என்ன பிடிக்கணும்? இங்கே மூஞ்சி பிடிங்கண்ணா கொஞ்சம். இல்லை மற்ற பேர்னா
இப்ப விட்டு இருக்கு அப்படியா. மற்ற இந்தியாவில் வந்தாலும் அப்பிள் மரம்
இங்கே
பிஎஸ்.
பிஎஸ் புடுங்க.
உறவுகளை இங்கே பார்த்தீங்கன்னா பிஎஸ் இது வந்து ஃப்ரெஷ், உடனடியாக எப்படி இருக்குன்னு சாப்பிடுவாம அப்படிங்கிற சூப்பர். இது என்னன்னு இது வந்து நான் நினைக்கிறேன் வேகன் சொல்றது, வேகன் நேலாந்து சொல்றது சப்போட்டா பழம் என்ன அப்படியா அந்த பழம் தான் இது.
அட்வா ஆ வைக்கணும். ஆ
சிறப்பு. வேற கோழிகள் பாருங்க மேய்ஞ்சு நிற்கிறோம், தங்களோட வேலையை வேலை பார்த்து நிற்கிறோம். இப்படி இயற்கையை வந்து நான் உண்மையா வெளிநாடுகளில் வந்து காணையில் வீடு, வீட்டுக்கு அடுத்து வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு செட்டப்பு, பேருந்து வெளியில வந்து ஒவ்வொரு பகுதி பகுதியா ஒவ்வொரு செட்டப்பு. அதை விட்டு அந்த கோழிகள் வந்து வளர்க்குறான்னு சொன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என்ன சேவல் கூவுதான்னு சொல்லி.
எங்கள் எல்லாரும் பிரச்சனை இல்லை.
எல்லாரும் பெரிய தோட்டம் வச்சிருக்கிறப்ப கூட எல்லாரும் வச்சிருக்கோம் அப்படின்னா
எங்களுக்கு என்ன வச்சுக்கணும் இல்லை, எல்லாரும் எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பார்ப்பாங்கன்னா அது எந்த இப்போ நாங்கள் இருக்கிற எல்லாரும் நான் வீடு வாங்கியிருக்க மேலே அந்த காலத்துல இருக்கிறோம், 30 வருஷமாக இருக்கிறோம்.
30 வருஷம் நீண்ட காலமாக இங்கே இருக்கிறபடியாக உங்களுக்கு வந்து நல்ல தொடர்பு அவைகளோட.
ஓ
ஆ உண்மையா அப்படி ஒரு இடத்தை வந்து நாங்கள் பார்த்தது மகிழ்ச்சி. உறவுகளை, நாங்கள் இந்த தோட்டத்தை மிக அழகாக பார்த்தோம். உண்மையா நான் நெஞ்சு வந்து ஒரு சின்ன ஒரு இடமா இருக்கிறோன்னு நல்ல ஒரு பெரிய நிலம். இது கிட்டத்தட்ட ஒரு 20, 40, 60, 80 மீட்டர் இருக்குமா? கூட 1000 quad metre, 100 சதுர மீட்டர்கள் அப்படிதான்.
1000 quad metre.
1000 சதுர மீட்டர்கள், 1000 சதுர மீட்டர்கள். உண்மையா அந்த எல்லா இடத்தையும் வந்து படிவா பயன்படுத்தி சிறப்பாக செய்திருக்கின்றார். இப்ப அன்னையோட இந்த கதைப்பம் என்ன சொன்னா எல்லாம் பார்த்துட்டோம். நன்றி உங்களோட இதுக்கு. செட்டவேல பார்த்தீங்கன்னா தெரியும், கதிரை இதெல்லாம் போட்டு எல்லாம் எங்களை வடிவா தந்திருக்கின்றார். என்னன்னா நீங்கள் எவ்வளவு காலம் இந்த தோட்டத்தோட மினக்கறீங்க?
25 வருஷமா.
25 வருஷமா. 25 வருஷம் இப்படி வச்சிருக்கீங்களா? அப்படியே ஒவ்வொரு வருஷம் வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி கொண்டு வாரீங்க?
ஆரம்பத்தில் இப்படி இல்லை, இப்போ வந்து ஒவ்வொரு வருஷமாக ஒரு பிளான் நானாக நினச்சி நினச்சி ஒவ்வொரு பிளான்கள் போட்டு ஃபோமாக செய்து
இல்லை, இனி வரும் காலங்களில் வந்து இப்படி ஒவ்வொரு இதழ் செய்ய திட்டமா இல்லாட்டி இப்படி ஏதோ நிறுத்துறதா?
இப்பெல்லாம் காணும்.
இவ்வளவு காணும். இதுக்கே கன நேரம் போகும் நினைக்கிறேன். நிச்சயமா. இது என்னன்னு சொன்னா, அந்த எங்கட ஆக்கள் இப்படி தோட்டங்கள் நிலமா வச்சிருந்தால் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் காணும் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு செலவுறதுக்கு.
நார்மலாக ஒரு மத்தியானம் ஒன்றரை மத்தியானம் காணும். கிழமைக்கு ஒருக்கா புல் வெட்டலாம். விண்டருக்கு விலை இல்லை இது அப்படியே விலை கூட.
சம்மர் டைம் எல்லாம் இந்த வேலையும் கூட.
அதாவது
ஆனா இது ஒரு ஆர்வம் இருக்கணும் உங்களுக்கு.
அதான் இன்ட்ரெஸ்ட் இன் ஆர்வம் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்,
நாங்களே செய்து சும்மா சொல்லலாம், ஆனா ஆர்வம் இருந்தா தான் செய்யலாம். இப்ப நாங்கள் தோட்டம் இருக்கு, காணி இருக்குன்றதுக்காக வந்து எல்லாத்தையும் கொண்டு நட முடியாத ஒரு சின்ன ஒரு கட்டாயம்
இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். என்னை பொறுத்த எந்த ஹாபி வந்து கார்டன் தான், கார்டன் அண்ட் ஸ்போர்ட்ஸ்.
கார்டன் அப்படின்னு உங்களோட ஸ்போர்ட்ஸ் சிறப்பு. உறவுகளே, உண்மையா எனக்கு நல்ல மகிழ்ச்சி இந்த இடத்தை வந்து இன்றைய காட்சிப்படுத்த. என்னன்னு சொன்னால் வெளிநாடுகளில் வந்து எங்களோட ஆக்கள் வந்து இப்படி எப்படி தோட்டங்களை தங்களோட தோட்டங்களை வச்சிருக்கணும்ன்றது எங்களுக்கு எங்களுடைய ஆக்களை எடுத்து காட்டுறது உண்டு. வேற இப்படியும் வச்சிருக்கலாமா என்ற ஒரு பிரமாண்ட பிரமிப்பும் எனக்கு இருக்கு. அவ்வளோத்துக்கு வடிவா செய்திருக்கின்றார். எங்களோட படப்பிடிப்பில் உள்ள உதவின தங்கச்சிக்கு நன்றியை சொல்லி, உங்களுக்கு அன்னைக்கு நன்றியை சொல்லி, வேற என்ன நன்றியா.
நன்றி.
இத்துடன் இந்த காணொலியை முடித்து கொள்ள போகின்றோம். என்னோட நிற்கிறார் இங்க பூனை குட்டி ஒருத்தர். பூனை பெரிய, இது குட்டி இல்லை, இது பெரிய பூனை உண்டு. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்வது செல்லத்துரை மனோகரன். உறவுகளை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.